அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, விதியையும் மாற்றும் வல்லமை கொண்ட அற்புதமான பங்குனி மாத valarpirai sasti விரதம் மற்றும் வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய valarpirai sasti கண்டிப்பாக அனைவரும் இந்த எளிமையான வழிபாட்டை வீட்டிலிருந்தபடி செய்யுங்கள். விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடிஞ்சால் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. இல்லையெனில் வழிபாடு மட்டும் செய்தால் கூட போதுமானது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, கற்றுக்கொண்டே இருங்கள். புதியதாக ஏதாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. உலகத்தில் ஏற்படும் மாற்றங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. கற்றுக்கொண்டே இருந்தால்தான் மாறிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் நீங்கள் நிலையாக ஆனந்தமாய் வாழ முடியும். அற்புதமான ஒரு நாள் பங்குனி மாத valarpirai sasti நன்னாள். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு சதுர்த்தி அன்னதானம் சிறப்பாக இன்று செய்து கொண்டிருக்கின்றது. அதே போல காரடையான் நோன்பு சிறப்பு அன்னதானம் நாளை நடைபெற உள்ளது. அதே போல valarpirai sasti அன்னதானம் நாளை மறுநாள் சிறப்பாக அன்னசேவா குழுவின் சார்பாக நடைபெற உள்ளது. சதுர்த்தியில் அன்னதானம் செய்தால் தோஷங்கள் விலகும். காரடையான் நோன்பு அன்று அன்னதானம் செய்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும். valarpirai sasti அன்று அன்னதானம் செய்தால் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு ஏற்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் இந்த அன்னதான சேவையில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டிக்கு தனி சிறப்பு உண்டு அன்பானவர்களே. திதிகளில் ஆறாவது திதி சஷ்டி திதி. அதனால் அது ஆறு முகனுக்கு உரிய திதி என்று நாம் வணங்குகின்றோம். அதை போல மாதங்களில் பங்குனி மாதம் 12வது மாதமாக வருகின்றது. முருகப்பெருமானின் திருக்கரங்கள் 12, முருகப்பெருமானின் 6 முகமும் 12 கரங்களும் பக்தர்களை காக்க அருளை வாரி வழங்கும் தினம்தான் இந்த பங்குனி மாதத்தின் valarpirai sasti என்று வருகின்றது. இந்த ஆண்டு 15/3/2024 பங்குனி 2 வெள்ளிக்கிழமை. அற்புதமான ஒரு விஷயம், நல்லா கவனிச்சு பாருங்க. வெள்ளிக்கிழமை நாளில் அன்னைக்கு சஷ்டி திதி, அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம். எவ்வளோ அற்புதமான நாள் தெரியுங்களா? இது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்று நான் சொல்லும் இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்யலாம்? யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க செய்யலாம். யாரெல்லாம் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நான் நிம்மதியாக வாழணும் குடும்பத்தோட அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை செய்யலாம். நீண்ட நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து எனது குடும்பத்தின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும், நான் நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். திருமண தடை, மற்றும் காரிய தடை, இப்படி எந்த தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். அன்பானவர்களே, விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்கி மாலை 6 மணிக்கு மேல விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். பூஜை எத்தனை மணிக்கு செய்தாலும் பரவாயில்ல, ஆனால் விரதம் முடிக்கிறது மாலை 6 மணிக்கு மேல முடிக்கணும். விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்யணும்னு நினைக்கிறவங்க நாங்கள் குறிப்பிட்டு தரக்கூடிய இந்த நேரத்தில் வழிபாடுகளை செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நெய் தீபம் ஏற்றியவுடன் கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை கேளுங்கள் அல்லது படியுங்கள். அன்று பூஜை செய்ய உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலாம், அல்லது காலை 6 மணிலிருந்து 7:30க்குள்ள பூஜை செய்யலாம், அல்லது மதியம் 12:30லிருந்து 1:30க்குள்ள இந்த பூஜையை செய்யலாம், அல்லது மாலை 6:30லிருந்து இரவு 8:30க்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டு நேரப்படி இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யுங்கள். பூஜை செய்வதற்கு என்ன சுவாமிக்கு நெய்வேத்தியம் விசேஷமாக வைக்கணும்னு சொன்னா தேனும் தினைமாவும் வைத்தால் மிக மிக விசேஷமானது. கூடுதலாக உங்களால் என்ன வைக்க முடியுமோ தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னு சொன்னால், முருகர் சிலை இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு பால் அபிஷேகம் அல்லது தயிர் அபிஷேகம் செய்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தயிர் அபிஷேகம் அல்லது பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர்கள் வாசனை மலர்கள். தீபம் நெய் தீபமாக இருக்க வேண்டும். ஒற்றைப்படை கணக்கில் தீபம் இருக்க வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றி நெய்வேத்தியமெல்லாம் வைத்து ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு 108 முறை கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து நின்றோ அமர்ந்தோ மந்திரத்தை உறக்கச் சொல்லி முருகப்பெருமானை வளர்பிறை சஷ்டி அன்று, அற்புதமான கிருத்திகை நட்சத்திரம் அன்று, அற்புதமான வெள்ளிக்கிழமை அன்று மார்ச் 15ஆம் தேதி 2024ஆம் வருடம் இந்த வழிபாட்டை சிறப்பாக முழு பக்தியோடு செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அந்த அன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இன்னும் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். அதை போல அந்த அன்னைக்கு அன்னதானம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். கண்டிப்பாக அன்னதானம் செய்யுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாதவிலக்கு நேரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்க வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவரை இந்த வழிபாடு செய்ய சொல்லுங்க. அல்லது உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு உங்க வீட்டில் இருக்கவங்கள போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டுனாச்சும் வாங்கன்னு அவர்களை அறிவுறுத்தி சுவாமி தரிசனத்துக்கு அனுப்புங்கள். அன்பு சொந்தங்களே, இதை போன்ற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆன்மீக வழிபாடுகள், வழிகாட்டுதல்கள் நமது சேனலை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றோம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்து கோடீஸ்வர யோகம் கிடைக்க 48 நாட்கள் பணவசிய தவம் இருக்க நீங்கள் தயாரா? அதை போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு முறைப்படி, வாஸ்து சாஸ்திர முறைப்படி நீங்கள் கற்றுக்கொண்டு வைக்க தயாரா?
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பயிற்சிகளை பற்றிய விளக்கம் தருகின்றேன். மேலும் குரு பெயர்ச்சி 2024 பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய 7 ராசிக்காரர்களுக்காக பரிகார நிகழ்ச்சிக்கு தற்பொழுது முன்பதிவு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை பற்றி விளக்கம் வேண்டாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.